வணக்கம்.
வணக்கம்.
பணி jagathgaspar, salt YouTube சேனலிலே மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று உங்களுக்கு என்ன கேள்வி தரப்பட்டிருக்கிறது என்றால், அதாவது நம்முடைய கத்தோலிக்க திரு அவையில் நம்முடைய விசுவாசத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி தந்திருக்கிறார் அந்த காலத்திலிருந்தே. அப்ப நம்முடைய விசுவாசத்தின் தூய்மையை பாதுகாக்க வேண்டும் என்றால் பிற சமய தெய்வங்களை வணங்குவதோ, அவர்களுடைய கோயில்களுக்கு போவதோ, அவர்களோடு தொடர்பு வைத்திருப்பதோ தவறு. அந்த காலத்துல எல்லாம் வந்து ஒரு இந்து கோயிலை பார்த்து அதை கை காட்டினாலே தப்பு என்று சொன்ன காலங்கள்லாம். அதே போல மத நம்பிக்கை இல்லாதவர்கள் இவர்களோடு பழகினால் நம்முடைய விசுவாசம் அழிந்து போகும் என்கின்ற ஒரு சிந்தனை இருக்கிறது. நீங்கள் இதை எப்படி பார்க்கிறீர்கள்? நம்முடைய விசுவாசத்தை காப்பாற்றுவதற்கு, தூய்மையை காப்பாற்றுவதற்கு இதிலிருந்து ஒதுங்கி இருப்பது நல்லதா?
ஆஹ் உங்கள் கேள்விக்கு நீங்க ஒரு வகையில அதை ஃப்ரேம் பண்றீங்க. நான் பதில வந்து வேற ஒரு வகையில சொல்ல விரும்புறேன். எளிமையாக நான் என்ன நம்புகிறேன் என்றால், நமது விசுவாசத்தில் நாம் ஆழ வேரோடி நின்றோம் என்றால் வேறு எதை படித்தாலும் யாரோடு உறவு கொண்டாலும் அந்த விசுவாச அடிப்படை ஆடுவது இல்லை, அசைவது இல்லை, சேதாரம் அடைவதும் இல்லை. தங்கள் விசுவாசத்தில் யாருக்கு முழு உறுதியும் முழு ஒரு வலிமைத்தன்மையும் இல்லையோ அவர்கள்தான் ஏனைய நம்பிக்கையாளர்களோ நம்பிக்கைகளை தரிசிக்கின்ற போது தடுமாற்றம் அடைகிறார்கள். இந்த கேள்வி எனக்கு முன் எழுப்பப்பட்டது ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இசைஞானி இளையராஜா அவர்களை கொண்டு சைவ இந்து சமயத்தவர்களின் ஆஹ் திருவாசகத்தை நான் சிம்பனி இசையில் உருவாக்கிய போது, தயாரித்த போது, எப்படி ஒரு கத்தோலிக்க ஃபாதர் சைவ இந்துக்களின் ஒரு மறை அங்கமான திருவாசகத்தை இப்படி உலக அளவுக்கு கொண்டு போவது என்று சொன்னபோது இதைத்தான் சொன்னேன்.
திருவாசகத்தை படிக்காமல் இருப்பதால் இழப்பு திருவாசகத்திற்கு அல்ல, அது எனக்குத்தான் இழப்பு. எல்லா முறைகளிடமிருந்தும் எல்லா மறைகளிடமிருந்தும் எல்லா ஊற்றுக்களிடமிருந்தும் நாம் கற்றுக்கொள்ளலாம், பெற்றும் கொள்ளலாம். அடிப்படையில் நமது அடிப்படை நம்பிக்கைகள் சேதாரம் அடையாத வரை. இயேசுவின் மீதான, கிறிஸ்தவத்தின் மீதான எனது நம்பிக்கை மிகவும் வேரோட்டமானது, ஆழமானது, அடிப்படைத்தன்மை கொண்டது. எனவே இப்ப நான் எனக்கு இந்த இந்த ஃபாதர் படிக்க வைக்கிறதுக்கான அந்த இந்த ஃபார்மேஷன் பயிற்சி இருக்குது அல்லவா, கத்தோலிக்க திருச்சபை மீது எனக்கு ஒரு அளவற்ற மரியாதை. அதற்கு காரணங்கள் பல உண்டு. ஒன்று, அந்த பிளஸ் டூ முடிச்ச பிறகு ஓராண்டு காலம் மொழி பயிற்சி தருவார்கள், அது மிக நல்ல ஒரு விஷயம்.
ம்.
அதன் பிறகு மூன்றாண்டு காலம் எல்லா குருமடங்களும், குருமடம் என்பதே கொஞ்சம் அதை மாத்தலாம்னு நினைக்கிறேன், குரு மடம் ஆஹ் அது ஒரு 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 ஆளுமைகளை செதுக்குகிற அழகான ஒரு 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 பல்கலைக்கழகம்.
இந்த காலத்துல துறவு.
அப்போ அதுல எனக்கு அளவற்ற மதிப்பு என்னவென்றால், எல்லா குருமடங்களும் அப்படி இருக்கின்றன என்று சொல்ல மாட்டேன். நான் பயின்ற ஆஹ் சென்னை தூய இருதய குருத்துவ கல்லூரி, அங்கு எனக்கு கிடைத்த இன்றும் நான் போற்றி வணங்குகிற பேராசிரியர் எல்லாம் பெரும் அறிவு சொத்துக்களாக இருந்தார். அறிவு சுதந்திரத்தை தந்தார்கள். இறை நம்பிக்கை இல்லாத ஆஹ் தத்துவவியலாளர்கள். நான் எனது ஆஹ் ஒரு ஒரு முக்கியமான பேப்பர் கூட கார்ல் மார்க்ஸ், ஹெகல் ரெண்டு பேருமே டயலக்டிக்கல் மெட்டீரியலிஸ்டில் உள்ளவங்க, பொருள் முதல் வாதத்தில் உள்ளவங்க. அவங்களை ஒப்பீடு செய்து நான் எழுதுகிற அளவுக்கு அறிவு சுதந்திரத்தை அவர்கள் தந்தார்கள். இப்ப ஆழமான விசுவாசத்தை அவர்கள் ஸ்கிரிப்சர் இதெல்லாம் கற்றுத்தந்தாலும் கூட ஒரு அறிவு திறந்த மனநிலை இருந்த காரணத்தினால்தான் இன்று பொது சமூகத்தில் நின்று கொண்டு நான் செயல்பட முடிகிறது, இயங்க முடிகிறது, ஏனைய மறை சார்ந்தவர்களோடும் உரையாட முடிகிறது, இறை நம்பிக்கை இல்லாதவர்களோடும் இயல்பாக உரையாட முடிகிறது. எனவே பிற சமயத்தவர்களோடும் பிற சமய நம்பிக்கையே இல்லாதவர்களோடும் நாம் உரையாடுவதும் உறவாடுவதும் நமது விசுவாசத்தை மேலும் ஆழப்படுத்தவும் செறிவு செய்யவும் செழுமைப்படுத்தவும் தான் உதவுமே தவிர சேதாரப்படுத்தாது என்றுதான் நினைக்கின்றேன். இது என்னுடைய அனுபவம். ஆனால் தான் சொன்னேன், முதலில் உங்கள் நம்பிக்கையில் நீங்கள் வேரோடுங்கள். இது ஒவ்வொரு மதத்தவர்களுக்கும் நான் சொல்வதுதான். இன்று ஏன் மதவெறியை பரவுகிறது, ஏன் வன்முறை அமைப்புகள் வளர்கின்றன? தங்கள் மதத்தினுடைய, தங்கள் மறை அல்லது நெறியினுடைய அடிப்படை சாராம்சங்களை அவர்கள் முழுமையாக உள்வாங்கி வேரோடவில்லை. வேரோடினால் அவர்கள் ஒருபோதும் இந்த வன்முறை வழிகளுக்கு அவர்கள் செல்ல மாட்டார்கள், இல்லையா? அதனால வந்து நீங்க உங்கள் அடிப்படைகளில் ஆழமாக செல்லுங்கள்.
எல்லா மதங்களோடும் இறை நம்பிக்கை இல்லாதவர்களோடும் உரையாடுங்கள்னு சொல்லுவேன். இன்னொன்னு, நான் வந்து இப்ப எனக்கே பாருங்களேன், நான் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஓமான் நாட்டிற்கு சென்றிருந்தேன். திருக்குரானை படித்திருக்கிறேன். படித்திருக்கிறேன் என்றால் ஆஹ் பைபிளில் தொடக்கத்திலிருந்து கடைசி வரை ஆழமாக எல்லாவற்றையும் படித்தறிந்தேன் என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் எனக்கு பிடித்த பகுதிகளை ஆழமாக நான் நான் படித்திருக்கிறேன். இப்போ உதாரணமாக யாத்திராகமம், எக்ஸடஸ்னா நான் ஆழமாக படித்திருக்கிறேன். சங்கீதங்களில் எனக்கு பிடித்த சங்கீதங்கள் நிறைய உண்டு. பழமொழிகள் எனக்கு பிடிக்கும். இறைவாக்கினர்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் இசையா, எரேமியா, இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஆழமாக படித்திருக்கிறேன். புதிய ஏற்பாட்டை விரும்பி படித்திருக்கிறேன். அதிலும் மார்க் எழுதிய நற்செய்தின்னா எனக்கு தீராத காதல்னே சொல்லலாம். தீராத காதல் தான். ஆஹ் இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்கும் அல்லது ஒரு சார்பு இருக்கும். ஓமான் சொன்னார். ஓமான் திருக்குறானையும் அதுபோல் நான் படிச்சிருக்கிறேன். நான் திருவாசகத்துக்கு திரும்ப வரேன். அப்போ எந்த அளவுக்கு அவர்கள் இஸ்லாமியர்கள் இயேசு பெருமானை ஒரு இறைவாக்கினராக அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார். ஸல்லல்லாஹு முகமது நபி அவர்களை அவர்கள் எப்படி இறைவனுடைய தூதர் என்று ஏற்றுக்கொள்கிறார்களோ அதே அளவுக்கு மதிப்புடன் இயேசுவையும் அவர்கள் இறைவனுடைய தூதர் என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். அன்னை மரி தாயை இயேசு என்கின்ற இறை தூதரின் தாய் என்று அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதற்காக போரும் செய்திருக்கிறார். அன்னை மரி தாயின் மகிமையை நிறுத்துவதற்காக போர் செய்த வரலாறும் இருக்குது. அவங்க சொல்லி தந்திருக்காங்க.
ம்.
இன்னொன்னு, எல்லா இந்த உலகில் இறைவன் அனுப்பிய எல்லா தூதர்களுக்குள்ளும் இப்ப அவங்களுடைய நம்பிக்கைப்படி ஸல்லல்லாஹு முகமது நபி அவர்களோடு இறைவனுடைய அந்த தூதுவர்களை அனுப்பும் இது முடிவு பெற்றுவிட்டது. ஆனால் இயேசு மீண்டும் வருவார் நம்புறாங்க. இது எனக்கே அவங்க ஒரு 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 பயங்கரமான ஒரு நல்ல வெற்றி பெற்ற ஒமானி இஸ்லாமியர். ஆனா கொஞ்சம் ஆர்த்தடாக்ஸ். ஆர்த்தடாக்ஸ்னா தப்பானவங்க கிடையாது. சொல்லுவாங்க, you know you know father you know father we believe that Jesus will come back, prophet. அவங்களுக்கு அது prophet, Jesus prophet will come back.
ah.
Do you know what father, we Muslims will be his warriors.
ம்.
இது இப்படியே சொன்னார் அவர். எனக்கு அப்போ எனக்கே தெரியல அவர்களுடைய திருக்குரானில் இதெல்லாம் இருக்குது. நிறைய அதனாலதான் திருவாசகத்தை படிக்கிறப்போ பவுலடியாரனுடைய அருள், அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானை. இயேசு வானகத்திற்கு எடுத்துக்கொள்ற போது நான் வானகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவேன், உங்களை நான் என்னிடம் ஈர்த்து கொள்வேன் அப்படிம்பார். ஃபோர்ஸ் பண்ணி எல்லாம் கொண்டு வர மாட்டேன்.
ம்.
ஆஹ் உங்களுக்கு வேற வழி இல்லை, நீங்க you will you will be attracted to me.
காந்த காந்தம் இருக்கிற மாதிரி.
அப்ப அது படிக்கிற நேரம், நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே, ஓராதார் உள்ளத்தே ஒளிக்கும் ஒளியானே, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூர்த்தமை ஞானத்தார் கண்டறிவார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே, நுணுக்கரிய நுண்ணுணர்வே, போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே. அரூபியாக இருக்கிற இறைவனை எவ்வளவு அழகாக தமிழில் வரையறுத்திருக்கிறார்கள் இல்லையா?
ம்.
எல்லாம் வல்ல இறையை அழகான தமிழில் வரையறுத்திருக்கிறார்கள். அதை ஏன் நம்ம படிச்சு அப்படியே என்ன அழகான தமிழ், நாம் யாவே உருவமற்ற அரூபியான இறைவன் என்று நம்புகின்ற அதே இறைவனைத்தான் அவர்கள் இப்படி வரையறுத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த உரையாடல், எல்லோரிடமும் கேட்டறிதல், உள்வாங்கிக் கொள்ளுதல், அதனால் நமது விசுவாசத்தை ஆழப்படுத்துதல் மிக முக்கியம் என்று நினைக்கின்றேன்.
அறிதல். ம்.
ஆனா நீங்க சொன்னது மாதிரி அன் அன்றைக்கு இருக்கிற கான்டெக்ஸ்ட் வந்து என்ன கான்டெக்ஸ்ட்?
ம்.
ஒரு புதிய மறையை கொண்டு வருகிறார்கள். படிச்சு படிச்சு வாரம் முழுசும் சொல்லி கொடுப்பாங்க. ஆனா சாயந்தரம் பார்த்தா திரும்பவும் பழைய அதே இதுகளுக்கு அவங்க போயிடுவாங்க. அதனால் கொஞ்சம் ஒரு தூரப்படுத்துதல் என்பது அவர்களுக்கு ஒரு உத்தியாக தேவைப்பட்டிருக்கிறது. அன்று மறைபரப்ப வந்தவர்கள் சந்தித்த களம் வேறு, சந்தித்த அந்த மக்கள் என்பது அவர்கள் ஒரு வகையான பக்தி முறைகளில் மூழ்கி போயிருக்கிறார்கள்.
ம்.
அவர்களுக்கு புதிய மறையை, கிறிஸ்தவத்தினுடைய அடிநாதம் என்ன? எதற்கு மறைபரப்பாளர்கள் வர வேண்டும்? ஏதோ ஆள் சேர்ப்பதற்காக வந்தார்கள்? இல்லை, அது ஒரு மாபெரும் கோட்பாடு. அதுவரை இங்கு சாதி படிநிலைகள், பொருளாதார படிநிலைகள், வேறுபாடுகள், ஏற்றத்தாழ்வு இருந்த ஒரு சமூகத்தில் எல்லோரும் இறைவனுடைய அன்பு பிள்ளைகள். அத்தனை பேருக்கும் இறைவன் ஒருவன் தான். இங்கே சாதி வேறுபாடு, படிநிலை வேறு வேறுபாடு எதுவும் கிடையாது. இது எவ்வளவு பெரிய கோட்பாடு. இப்படிப்பட்ட கோட்பாடை கொண்டுதான் மிஷனரிகள் வருகிறார்கள். ஏதோ வந்து அவங்க கோயிலை கட்டி புதிய ஒரு ம மறையை உருவாக்கி அதுல ஒரு அரசியல் பண்ணணும்னு எல்லாம் அவங்க வந்ததா நான் நினைக்கல.
இல்ல அப்படின்னா வந்து ஆஹ் நமக்கு என்ன அந்த காலத்து ஒரு இறையியல் என்ன சொல்லிச்சுன்னா வந்து திரு அவையிடம் தான் உண்மை இருக்கிறது, இறைவனை பற்றியுள்ள எல்லா அறிவும் எல்லாமே திருச்சபையிடம்தான் இருக்கிறது. இந்த அறிவை அறிவு இல்லாதவர்களிடம் கொண்டு போய் கொடுப்பதுதான் நம்முடைய வேலை அப்படின்னு நினைச்சிட்டு தான் அவங்க எல்லாம் வந்தாங்க. அப்படி அப்படின்னா நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, தெரிந்து கொள்ள வேண்டியது எல்லாமே நம்மிடம் இருக்கிறது, விவிலியத்தில் எல்லாமே இருக்கிறது. பின் ஏன் நாம் பிற மதங்களிடமோ மற்றவர்களிடமோ போய் கற்க வேண்டும்?
ஒரு ஒரு காலத்தில் அப்படி ஒரு பார்வை இருந்தது உண்மைதான். ஆனால் ஆஹ் வளர வளர ஆஹ் திருச்சபையும் தன் நிலைப்பாடுகளை மாற்றிக் கொண்டிருக்கிறது இல்லையா? இறைவனுடைய வெளிப்பாடு, ஏனைய களங்களிலும் இருக்கிறது.
இருக்கிறது.
அவர்களோடு நாம் உரையாடலாம் என்று வழி நடத்தி இருக்கிறது.
ம்.
இது வந்து ஒரு, இப்ப என்ன சொல்றது, நாம் வளர வளர நமது புரிதல்கள் மாறுகின்றன. நீ அன்னைக்கு இப்படி இருந்தல்ல, இன்னைக்கு எப்படி மாறணும் நம்ம கேட்க கூடாது. அன்றைய காலகட்டத்தில் ஒரு அணுகுமுறை எடுக்கப்பட்டிருக்கிறது, அது இன்று மாற்றப்பட்டிருக்கிறது.
ம்.
வளர்கிறோம், நாம் வளர்கிறோம். மீண்டும் சொல்கிறேன், உங்கள் அடிப்படைகளை நீங்கள் இழக்காமல் ஏனையவற்றை நீங்கள் அரவணைத்து அரவணைத்துக் கொள்ளுங்கள் என்பதை விட அவற்றிடமிருந்தும் அனுபவிங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். Just know it. பிடிச்சா எடுத்துங்க.
இல்ல, கற்றுக்கொள்ளுகின்ற ஒரு மனநிலை இருக்குதா? நீங்க வேண்டும் என்று சொல்வது ஒன்று, அதாவது ஆஹ் மத நம்பிக்கை இல்லா, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களிடமிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள முடியும், அல்லது பிற மதங்களிடமிருந்து நம்மிடம் இல்லாமல் இருப்பது என்ன கற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு கேள்வி வருகிறது.
இல்லை, இப்போ நானே இங்கு இறை நம்பிக்கை இல்லாத பெரியாரிஸ்டோட பழகுறேன், இடதுசாரிகளோடு பழகுறேன். சமூக ஈடுபாடு, ஏழை எளிய மக்களுக்கு கூட நிற்பது, அதிகாரத்தின் அத்துமீறல்களையும் எல்லை மீறல்களையும் நம்மவர்கள் நமக்கே வம்பு, நமக்கு பிரச்சனை வரும்னு ஒதுங்கி நிற்கிறப்ப அவங்க வந்து சிறை செல்வதற்கும் வழக்குகளை சுமப்பதற்கும் தயாராக வருகிறார்கள். அதில் எவ்வளவு புனிதம் இருக்கிறது. அந்த புனிதத்தோட நம்ம உரையாட வேண்டாமா? பெரியார் கூட கடவுளை ஏன் நிராகரிக்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வர்றாருன்னா, மதத்தை அவர் வேற பார்க்கிறாரு, இறையை வேற பார்க்கிறாரு. ஆனா கடவுளை அடிச்சாதான் மதத்தையும் அடிக்க முடியுங்கிறதுன்னு அத்தனை சனாதனம் என்கின்ற பிறப்பிலேயே ஒரு மனிதன் இழிவானவன், குறைவானவன், மதத்தை கூட மாற்றி விடலாம். நாளைக்கு நீங்க நீங்க முஸ்லீம் நீங்க டிக்ளேர் பண்ணா யாரும் உங்களை கேட்க முடியாது. நாளன்னைக்கு நீங்க எனக்கு இறை நம்பிக்கை இல்லைன்னு டிக்ளேர் பண்ணா லீகல், யாரும் உங்களை வந்து கேட்க முடியாது. ஆனா நீங்க பிறந்த ஜாதியை நீங்க மாத்த முடியுமா? முடியாது. இந்த ஜாதியில பிறந்தா இந்த ஜாதியா தான் நீங்க சாகணும். அப்ப பிறப்பிலேயே மனிதனை ஒரு தலை, தோள், தொடை, கால் இந்த இதே கிடையாது, நீ அவுட்காஸ்ட். இத மாதிரி ஒரு அராஜகம்லாம் நீங்க பார்க்க முடியும். சோ இப்படி இப்பட்ட ஒரு இழிநிலையை மதம் புனிதப்படுத்தி இருக்கிறங்கிறது தான் பெரியாருக்கு கோபம் வரும். மதம் என்கின்ற நிறுவனத்தை ஒழிக்க போனோம்னா எப்படி அதுவும் கஷ்டமா இருக்குது. ஒரேடியா நம்ம இறை என்கின்ற அடிப்படை. So basically it's critique of religion, and critique of religion should happen.
ம்.
இப்ப பெரியாரையோ அல்லது கால் மார்க்ஸையோ வந்து கிறிஸ்தவர்கள் அல்லது திரு அவையே வந்து கொஞ்சம் ஒரு அவநம்பிக்கையோடையோ சந்தேகத்தோடோ பார்ப்பது என்னவென்றால், இவர்கள் கடவுள் மறுப்பு, கடவுள் வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள், இதனால அவர்களோடு தொடர்பு வைத்திருந்தால் நமக்கு நம்முடைய விசுவாசத்தை நம்ம இழந்து விடுவோம் என்கின்ற ஒரு, இப்ப எப்படி அந்த நாம் நம்முடைய நம்பிக்கையை இழந்து விடாமல் எப்படி அவர்களோடு உரையாடி கற்றுக்கொள்ள முடியும்?
அது ஒரு பக்குவப்படுத்தல் தான்.
ம்.
நீங்க உண்மையிலேயே முன்ன பின்ன பழகாத ஆஹ் ஒரு இடத்துலயே சொல்லுவா இல்லைங்களா, இடரலாக இருக்காதீர்கள்.
ம்.
நீங்கள் ஏன்னா சாமானிய மக்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் மதம் அல்ல அவர்களுடைய கவலை, வாழ்வதுதான் அவர்களுக்கு கவலை.
ம்.
உண்மைதானே இல்லையா?
ம். ம்.
இப்போ காலையில எழுந்ததுல இருந்து அவங்க ஓட்டமெல்லாம் ஆஹ் அந்த நாள் தங்கள் பிள்ளைகளுக்கும் குடும்பத்திற்குமான அந்த வாழ்க்கையை எப்படி, வாழ்க்கை முழுவதும் ஒரு வீடை கட்டுறது, பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுக்கிறது, ஒரு வேலையை பார்த்து கொடுக்கிறது, கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இப்படித்தான்.
ம்.
அப்ப அப்படி இருக்கிற மக்களுக்கு நமது மறையினுடைய எல்லா தன்மைகளையும் முழுமையாக கற்றறிவதற்கான சாத்தியப்பாடுகளே குறைவு.
ம்.
அதனால அவங்கள நம்ம ரொம்ப சங்கடப்படுத்தக்கூடாது. அவங்க என்ன இதெல்லாம் ஓப்பன்னஸா இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லை. ஸோ என்ன ஆகுது அவங்களுக்கு, நம்ம திருச்சபைக்கு கற்றுத்தரப்பட்ட சில முறைகளை, திருச்சாதனங்கள்லாம் கரெக்டா ஆஹ் இருக்கணும், கோயிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை போகணும், எப்பவாச்சும் திருவிழாவுக்கு முன்னாடி அது பாசங்கீர்த்தனம் செய்து நன்மை வாங்கிடணும்.
ம்.
இது அவங்க ஒரு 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 புரிதல் அங்க அவங்கள தீர்ப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த கற்றுக் கொடுத்தல் மரபு ரொம்ப குறைஞ்சிடுச்சு நமக்கு.
ம். குறிப்பாக பிற மதங்களை பற்றி உள்ள எண்ணங்கள், தவறான எண்ணங்கள், ஆஹ் அவங்களை எப்படி புரிஞ்சுக்கணும் என்பதை பற்றி நமக்கு எங்கேயும் சொல்லி தந்த மாதிரி இல்லை.
இல்ல, அதுலதான் அதான் சொல்றேன் இல்லைங்களா, நமது மறையே முழுமையாக கற்றுக் கொடுப்பதற்கான வழி இது எல்லா மதங்களுக்கும் பிரச்சனை இருக்கு.
ம். ம்.
முதலில் நான் சொல்வது, ஒவ்வொரு மதமும் தத்தமது கோட்பாடுகளை ஆழமாக தம் மக்களுக்கு கற்றுத்தரட்டும்.
ம்.
அதன் பிறகு ஏனைய கோட்பாடுகளையும் அவர்கள் அறிவதற்கு வழிவகை செய்யட்டும். இதுல ஒரு ரெண்டு பெர்சன்டேஜ் உங்களை மாதிரி என்ன மாதிரி வந்து ஆஹ் நம்ம எல்லாத்தையும் தேடி போய் படிக்கிறோம். தேடி போய் படிச்சு நம்ம வந்து இன்னும் செழுமைப்படுத்தி கொள்கின்றோம்.
ம்.
ஏனையவர்கள் செய்யவில்லை என்பதற்காக அவங்கள நம்ம தீர்ப்பிடக்கூடாது என்று நான் நினைக்கிறேன்.
ம். ஆனால் அதுதான் ஒரு சரியான பார்வை. எல்லாரும் வந்து ஒரு திறந்த மனதோடு மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள முயற்சி எடுக்கணும் அப்படின்னு.
இருக்கணும். ஆமா, ஆமா.
அப்ப இதே பாணியில வந்து இன்னைக்கு நம்ம பிற மத கோயில்கள்ல விழாக்கள் நடக்குது.
ம்
கோயில்ல விழாக்கள் நடக்குது, அவங்க இந்த ஆராதனை எல்லாம் செய்யறாங்க, பிரசாதம் கொடுக்குறாங்க, அதுல எல்லாம் கலந்து கொள்ளலாமா? கலந்து கொண்டு
நான் கலந்து கொள்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை. அதான் என்னோட ஃபெய்த் அது எந்த வகையிலையும் ஷேக் பண்ணலையே.
ம். அது பிற தெய்வங்களை நம்புகிறதோ வழிபடுகிறது என்று சொல்.
அப்படி இல்லையே. அது அது ஒரு இப்போ நீங்க எந்த பொருளில் நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள்.
ம். ம்.
இப்போ நீங்க ஒரு இருவருக்கிடையே நேசம் வந்து விட்டது, காதல் வந்து விட்டது, ஒரு ஒரு ரோசா பூவை கொடுக்குறாங்க, ரெட் ரோஸை கொடுக்குறாங்க. ரெட் ரோசா காதல்?
ம். இல்ல
ரெட் ரோசா காதல்?
இல்ல இல்ல
அந்த நீங்க அதை வெளிப்படுத்துறதுக்கு என்னென்ன வழிகளை தேடுவீங்களோ அது அது ஒரு Rose is not love, love is between two persons.
அடையாளம். ம்.
வெளிப்படுத்துறதுக்கு பல எக்ஸ்பிரஷன்ஸ் நீங்க தேடுறீங்க. நீங்கள் ஒரு அர்த்தத்தை, ஒரு பொருளை அதன் மீது ஏற்றுகிறீர்கள். நான் ஒரு இடத்தில் சென்று அவர்கள் ஒரு குங்குமம் தருகிறார்கள், அந்த குங்குமத்தை வைக்கிற போது அந்த குங்குமம் அவர்களுக்கு என்ன பொருள் என்பது எனக்கு அது அது நான் தேடுறது இல்லை, அதை பற்றி கவலைப்படுறது இல்லை. அந்த இடத்தில் அவர்களோடும் நான் இணைகிறேன், அவர்களை என் சக மனிதர்களாக அரவணைத்துக் கொள்கிறேன், அவ்வளவுதான். அதற்கு அந்த குங்குமத்தை நான் வைத்துக் கொள்கிற போது எளிதாக ஒரு உறவு ஏற்படுகிறது, நட்பு ஏற்படுகிறது.
ம்.
அதற்குள் அவர்களுக்கு என்ன பொருள் இருக்கிறது, அந்த பொருளை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அந்த தேடல் எனக்கு அவசியமும் அறிந்து கொள்வேன். இதில் இதனுடைய மீனிங் என்ன, what is meaning அப்படின்னு அது அவர்கள் புரிதல். எனக்கு புரிதல் என்பது அவர்களோடான ஒரு நட்பு, அந்யோன்யம், இணக்கப்பாடு.
ம்.
ஒவ்வொன்றுக்கும் நீங்க இதே இது வந்து நீங்க வந்து கஞ்சாவை கொடுத்து நீங்க போடுங்கன்னு சொல்றாங்க, அப்பதான் இணக்கப்பாடு வரும்னா நம்ம எடுப்போமா?
ம். இப்ப நீங்க உங்க அனுபவத்திலிருந்து உங்க பார்வையிலிருந்து ஒரு முதிர்ச்சியான ஒரு அணுகுமுறையை சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு சாதாரண கிறிஸ்தவர்கள் வந்து இதை இப்படி அணுகிறது இல்லை. ஆஹ் மற்றபடியும் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா வந்து ஆஹ் சொல்லி கொடுத்திருக்கிறத விடுவோம். சாதாரண கிறிஸ்தவர்கள் எப்படி பாக்குறாங்கன்னா, ஆஹ் பிற மதத்தில் உள்ளவர்கள் வேண்டுமென்றால் நம்முடைய கோயிலுக்கு வரட்டும். இன்னைக்கு நீங்க பல திருத்தலங்களுக்கு போனீங்கன்னா நிறைய இந்துக்கள் முஸ்லிம்கள் எல்லாரும் வர்றாங்க. ஆனா நம்ம அவர்களுடைய கோயில்களுக்கு போவோம். காரணம் என்னன்னா நம்ம விசுவாசம் போயிருமோ என்கின்ற ஒரு எண்ணம். அப்ப இதை எப்படி நீங்க பாக்குறீங்க? அவங்களுக்கு என்ன சொல்லுங்க?
என்ன நான் எத்தனையோ திருக்கோயில்களுக்கு நான் போயிருக்கிறேன். தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போயிருக்கிறேன், திருவாரூர் கோயிலுக்கு போயிருக்கிறேன். ஆஹ் நான் பிறந்தது, எங்க அப்பா வந்து இந்து, அம்மாவை திருமணம் செய்வதற்காக அவர் கத்தோலிக்கர் ஆனார்.
கத்தோலிக்க
ஆனால் எங்க அம்மாவோட பிறந்தது ஒரே ஒரு பெரியம்மா, அப்பாவோட பிறந்தது எட்டு பேர் மொத்தம். ஸோ குடும்பத்திலேயே பார்த்தீங்கன்னா எயிட்டி டுவெண்ட்டி தான், எண்பது சதவீதம் இந்துக்கள். ஒரு திறந்த மனப்பான்மையோடு தான் நாங்க வளர்ந்தோம். அது என்னோட விசுவாசம் எங்கேயும் கெட்டு போகலையே. அதான் திரும்ப திரும்ப சொல்றோம் வந்து. ஆனா இதையே நீங்கள் சாதாரண கிறிஸ்தவர்களிடம் கொண்டு திணிக்காதீர்கள் அப்படின்னு சொல்றோம். ஆனா நீங்க சொன்ன அந்த கருத்து உண்மை. போங்க, ஒண்ணும் தப்பு இல்லை, திருவிழாவுக்கு போங்க. அந்த இப்ப அந்த காலத்துல இருந்து இப்ப காஞ்சாம் நான் காஞ்சாம்புரம்ங்கிற ஊரு, ஆஹ் குருத்தோலை திருநாள் என்றால் இந்து சமய சகோதரர்கள் அன்னைக்கெல்லாம் பந்தல் போட்டு இந்த பவனி வருகிற போது மோர் இதெல்லாம் கொடுப்பாங்க.
மோர் எல்லாம் கொடுப்பாங்க.
அவங்க ஊர் திருவிழான்னா அந்த காலத்துல ராஜமணி அமிர்தராஜ் எல்லாம் இருந்த நேரத்துல வந்து அவங்க அங்க போய் அவங்களோட எல்லாம் கலந்துக்கிறக்கூடிய ஒரு ஒரு ஓப்பன்னஸ் இருந்தது. அதனால ஒன்னும் இங்க பாதிப்பெல்லாம் வரலை. எப்படி நாம் கற்றுக் கொடுக்கிறோம் என்பதை பொறுத்து தான். அதுல மேல போறது இல்லையோ. இப்ப ஒரு தர்காவுக்கு போய் நான் அங்கேயும் ஆஹ் நான் சமீபத்துல பெங்களூர் ஏர்போர்ட்ல ஒரு என்ன சொல்றது பிளைட் கேன்சல் ஆச்சு. அப்போ ப்ரேயருக்குன்னு ஒரு இடம் இருக்கும். எல்லாரும் வந்து ப்ரேயர் பண்றோம். ஒரே இடத்துல இஸ்லாமியர்களும் ப்ரேயர் பண்றாங்க, அதே இடத்துல நானும் போய் உட்கார்ந்து ப்ரேயர் பண்ணேன், இந்து சகோதரர்களும் வந்து உட்கார்ந்து ப்ரேயர் பண்ணிட்டு போறாங்க. நல்லா தானே இருக்குது. ஜீசஸ் சொன்னா இல்லைங்களா, என்னது இந்த சமாரிய பெண்ணோடான உரையாடல்ல வந்து, ஆண்டவரே எருசலேம் தேவாலயத்துல எங்களை விட மாட்டேங்கிறாங்க, கெரிசீம்ல எங்களை விட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா சமாரியர்கள் அன்று மிகவும் விளிம்பு நிலையில இருந்த ஒரு மக்கள் சமூகம். ஆக எங்கதான் போய் வழிபடுறது? மாதே ஒரு நாள் வரும், நீங்கள் அங்கும் வழிபட மாட்டீர்கள், இங்கும் வழிபட மாட்டீர்கள், ஆவியிலும் உண்மையிலும், spirit and truth you will worship the Lord. So அந்த நீங்க இதை வந்து யதார்த்த நோக்கிலும் ஐடியலிஸ்டிக் நோக்கிலும் நீங்க பார்க்கணும்.
நீங்க வந்து ரொம்ப அருமையாக ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. அதாவது என்னன்னா, நம்முடைய விசுவாசத்தில் நம்முடைய நம்பிக்கையில் நாம் வேரூன்றி இருந்தால் நாம் எந்தவித சிந்தனைகளோ இது மதங்களோ அவர்களுடைய சித்தாந்தங்களை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய தேவையில்லை.
அவசியம்.
அதை நம்ம வந்து எந்த விதத்திலும் பாதிக்காது. ஆனால் அதே சமயத்துல நாம் வந்து ஒரு திறந்த மனதோடு இருக்க வேண்டும். திறந்த மனதோடு மற்றவர்களிடமிருந்தும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்க வேண்டும் என்று நம்ம தெளிவா தெளிவாக சொல்லியிருக்கீங்க. அதே போல திரு அவைக்கும் ஒரு திறந்த மனம் வர வேண்டும், வந்திருக்கிறது. வரலாற்று ரீதியாக பார்க்கும்போது திறந்த மனம் பல காலகட்டங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் திறந்த சிந்தனைகள் வந்திருக்கின்றன. இருந்தாலும் இன்னும் பிறரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலை இன்னும் அதிகமாக வர வேண்டும் என்றும், நாம் மற்றவர்களோடு ஒரு நல்லிணக்கத்தோடு வாழ்வதற்காக பிற சமய வழிபாடுகளோ சடங்குகளோ விழாக்களோ கலந்து கொள்வதில் எந்த தவறும் இல்லை. அது நம்மை வளப்படுத்துமே தவிர தடை செய்யாது என்கின்ற அருமையான கருத்துக்களை கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி.
தொடர்ந்து உங்களை சந்திப்போம். உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஆஹ் பொதுவில் ஒரு எதிர்வினைகள் கடுமையாக உருவாக்கக்கூடிய ஒரு கருத்து எடுத்து நீங்கள் துணிவோடு விவாதத்தை நெறி செய்தீர்கள். இந்த கருத்துக்களிலும் மாறுபாடு இருக்கலாம். தர்க்கம் தான் நம்மை முன்னெடுத்து செல்லும். உண்மையில் ஆஹ் பவுலடியார் அவர்களோ இயேசுவின் சீடர்களோ போய் திணிக்கவில்லை, எடுத்து சொன்னார்கள், உரையாடினார்கள், தர்க்கம் செய்தார்கள், வாதிட்டார்கள். அந்த வாதிடுதலில் தான் பல நேரங்களில் ஆஹ் உங்களினுடைய நிலைப்பாடுகள் கூர்மையாகும், தெளிவும் வரும். ஸோ அதுபோல நீங்களும் ஒரு தர்க்க மரபை இங்கு இந்த நேர்காணல் ஊடாக முன்வைத்திருக்கிறீர்கள். பார்த்து கொண்டிருக்கிற ஆஹ் அன்பு இறை உறவுகளும் உங்கள் தர்க்கங்களையும் நீங்கள் எடுத்து வையுங்கள். அது நேரெதிரான நிலைப்பாடாக கூட இருக்கலாம், அதில் ஒன்றும் இல்லை. தனிப்பட்ட தாக்குதல்களை தவிர்த்து கருத்து மோதல் என்பது கடுமையாக இருக்கலாம், அது நல்லது. உங்கள் கருத்துக்களையும் பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.